கந்தசஷ்டி திருவிழாவிலே முருகன் புகழை போற்றி பாடி முருகப்பெருமானது அருளிற்கு, முருகப்பெருமானின் முழுமையான ஆசீர்வாதத்திற்கும் அடைக்கலத்திற்கும் நாம் பாத்தியமாவோம் என்று சொல்லி முருகப்பெருமானை உளமுருக வணங்கி முருகப்பெருமானின் புகழினை பாடுவதிலே உங்களோடு கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பார்ந்த முருக பக்தர்களே, விண்ணில் மண்ணில் கலந்தோனே, ஊனில் உயிரில் கலந்திடுவாய். முருகப்பெருமானே, எங்கள் ஊனில் எங்கள் உயிரில் கலந்திடுவாய் என்று முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வைக்கின்றோம். வேலும் மயிலும் கொண்டோனே, வினயனை காத்து அருள் புரிவாய். அழலில் அழலாய் உதித்தோனே, அகத்தே ஒளியாய் இருந்திடுவாய். எங்கள் அகத்து ஒளியாக முருகப்பெருமானே நீ இருப்பாயேயானால் அதுவே வாழ்வின் ஒளியாகி வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு பேருதவியாக இருக்கும் எம் பெருமாளே. குன்றில் இருந்து பார்ப்போனே, என் நெஞ்சில் இருந்து பார்த்திடுவாய். கந்தசஷ்டி திருநாளிலே இந்த வேண்டுதலை வைக்கின்றோம். முருகப்பெருமானே, குன்றிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாய், என் நெஞ்சிலிருந்து பார்த்திடுவாய் என்று இறைவனிடம் கேட்கின்றோம். அயில்வேல் கை கொண்ட மயில் வீரா, அஞ்சேல் என்று எமக்கருளாய். வாழ்வில் அஞ்சேல் என்று ஆறுதலை எமக்கருளாய் அயில்வேல் கை கொண்ட மயில் வீரனே. கடம்ப மாலை தரித்தவனே, இடும்பை அண்டாது காத்திடுவாய். கடம்ப மாலை தரித்த பெருமாளே, இடும்பை துன்பங்கள் கஷ்டங்கள் எங்கள் வாழ்விலே அண்டாது அரணாக இருந்து காத்திடுவாய் முருகப்பெருமாளே. சேவற்கொடியோனானவனே, வெற்றி கொடியை எமக்கருளாய். சேவற்கொடியோன், எங்களுக்கு வெற்றி கொடியை அருளாயே. உன்னிடத்திலே உன்னை பார்த்து வணங்குகின்ற பொழுது எங்களுக்கு வெற்றி கொடி நிச்சயம் என்கின்ற நம்பிக்கை நெஞ்சிலே பிறக்கின்றது. எழிலின் எழிலாய் இருப்பவனே செயலெல்லாம் எழில் பெறச் செய்திடுவாய். முருகன் என்று சொன்னாலே அழகு என்று பொருள். அதிலே எழில், எழிலின் எழிலாயிருப்பவன் எங்கள் செயல்களெல்லாம் செம்மையாக முடித்திட அருள்தாராய். ஆறிரு தடந்தோள் கொண்டோனே செல்வம் பதினாறு தந்திடுவாய். ஆறுமுகன் சண்முகன், ஆறு இரு தடந்தோள் கொண்டவன், பன்னிரு விழிகளை கொண்டவன், செல்வங்கள் பதினாறையும் எமக்கு அருளாய். பன்னிரு விழிகள் கொண்டோனே என் இரு விழிக்கு ஒளியாவாய். ஐயா ஆறுமுகனே, ஆறிரு தடந்தோள் கொண்டோனே, பன்னிரு விழிகளை கொண்டோனே, என்னுடைய கண்களுக்கு ஒளியாக நீ இருப்பாய். முருகனிடத்திலே சஷ்டி திருநாளிலே நாம் வைக்கின்ற வேண்டுகோள், எங்களுடைய கண்களின் ஒளியாக நீ இருந்து எமக்கருளாய். அசுரரை சமரில் வென்றவனே வல்வினை வென்றிட அருள் புரியாய். அசுரர்களை நீ கடும் போர் செய்து தேவ சேனாபதியாயிருந்து வென்றவனே, நாங்கள் எங்கள் வாழ்விலே வல்வினைகளை வென்றிட அருள் புரியாய். அதான் திருப்புகழிலே அருணகிரியார் திருவாவினன்குடி பெருமாளை பற்றி பாடலிலே குறிப்பிடுகின்ற பொழுது மிக அருமையாக குறிப்பிட்டிருக்கிறார். அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சகரை குறியாதே. இந்த இரண்டும் வாழ்க்கையிலே மிக முக்கியம். உபதேச மந்திர பொருளாலே நான் உனை நினைந்து அருள் பெறுவேனோ, அப்படி அருணகிரியார் திருப்புகழிலே குறிப்பிட்டிருக்கிறார். அசுரரை சமரில் வென்றவனே வல்வினை வென்றிட அருள் புரியாய். பால்குட காவடி ஏற்போனே உள்ளத்து வேண்டுதல் ஏற்றிடுவாய். எங்களுடைய உள்ளத்திலே எழுந்த வேண்டுதல்களையெல்லாம் நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். பார்க்குட காவடி ஏற்போனே, எங்கள் உள்ளத்து வேண்டுதலையும் ஏற்றிடுவாய் ஐயா முருகப்பெருமானே. விபூதி சந்தனம் தரித்தோனே, மும்மலம் அறுக்க அருள் புரிவாய். சஷ்டி திருநாளிலே எங்கள் நெஞ்சத்திலே மும்மலத்திற்கு இடமே இருக்கக்கூடாது. ஆணவம், மாயை, கண்மம் ஆகிய மூன்றும் விலகிவிட வேண்டும். இதுவே உபதேசமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜபமாலை தந்த சர்க்குருநாதா திருவாவினன்குடி பெருமாளே, எங்கள் நெஞ்சிலே மும்மலம் இல்லாது காத்திடையா. பிரணவ மந்திர பொருளோனே, வாழ்வின் பொருளாய் இருந்திடுவாய். அம்மையப்பனுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளுரைத்த பெருமாளே, எங்கள் வாழ்வின் பொருளாக நீ இருக்க வேண்டும். சஷ்டி திருநாளில் இறைவனிடத்திலே வைக்கின்ற வேண்டுதல். வேலின் ஒளிக்கு ஒப்பேது, வேலின் சக்திக்கு நிகரேது. சதகோடி சூரியனுக்கு சமம் வேல், வெற்றிவேல். நூறு கோடி சூரியனுக்கு சமம். அப்படி என்றால் நீங்கள் கற்பனை செய்து பார்த்து கொள்ளுங்கள், வேலின் சக்தி எவ்வளவு, அதனுடைய ஒளிரும் தன்மை எவ்வளவு. அதனால்தான் கடலை பிளந்தார், கிரௌஞ்ச மலையை பிளந்தார். தேவ சேனாபதியாக இருந்து அனைத்து அசுரர்களையும் அழித்து மாபெரும் வெற்றியினை தேவர்களுக்கு அருளினார். அதான் சுரர் குல சிகாமணியே என்று கந்தர் அனுபூதியிலே அருணகிரியார் சொல்வார். வேலின் ஒளிக்கு ஒப்பேது, வேலின் சக்திக்கு நிகரேது. பிராணநாதன் அருட்குமரா, அம்மையப்பனின் அருட்குமரா, பித்தன் எம்மை காத்தருளாய், எங்களையெல்லாம் காத்தருளாய். கந்தசஷ்டி திருநாளில் எங்களுடைய வேண்டுதல்களையெல்லாம் ஏற்று எம்மையெல்லாம் காத்தருளாய் முருகப்பெருமானே என்று முருகப்பெருமானிடம் உளமுருக வேண்டி கந்தன் அருளினை பெறுவதற்கு கந்தன் புகழ் பாடுவோம். கடுமையான விரதத்திலே, இறைவன் ஏற்றுக்கொள்ளுகின்ற விரதத்திலே நாம் இருந்து நம்முடைய பக்தியினை வெளிப்படுத்துவோம் என்று சொல்லி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்றுரைத்து மீண்டும் உங்களை சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.